ஆக்சுவலாக நாங்கள் வந்து இப்போ கிளாஸ் முடிச்சிட்டோம். 6 மாதம் ஆச்சு. 6 மாதம் கழிச்சு இப்போ தான் கிளாஸ் முடிஞ்சிருக்கு. இப்போ ஆக்சுவலாக இதை பற்றி இப்போ ஃபைனல் அவேர்னஸாக கொடுக்க வந்திருக்கோம், அவேர்னஸாக பேச வந்திருக்கோம். இது பேசும்போது சார் வந்து ஸ்டார்டிங்லேயே சொன்னார். ஆக்சுவலாக வீடியோ ஸ்டார்டிங்லேயே வந்து இந்த வீடியோ பார்த்து 1-2 பேர் சேவ் பண்ணால் பரவாயில்ல, இந்த வீடியோ பார்க்காம பல பேர் ஏமாந்து போகிறாங்கன்றது தான் இங்கே ஆக்சுவலாக நான் இதுவாகவே இருக்குது. இந்த வீடியோ நிறைய பேருக்கு இப்போ ரீச் ஆனால் பரவாயில்ல, நிறைய பேர் பார்த்து இது பிரோஜனமான பரவாயில்லன்றதுக்காக தான் நாங்கள் இவ்வளோ வீடியோ பேசுகிறோம், இவ்வளோ வீடியோ இது பண்ணுறோம். யாருக்காவது போய் சேரட்டும், யாராச்சும் போய் பொழைக்கட்டும் அப்படின்றது தான். ஏன்னா நிறைய பேர் ஏமாந்து போகிறது தான் நாங்கள் பார்க்குறோம். சாருக்கு அடிக்கடி கால் வரும், அடிக்கடி எங்ககிட்ட ஷேர் பண்ணுவார் கேஸ் ஸ்டடீஸு. ரீசெண்டாக நடந்தது, நேற்று நடந்தது, முந்தானத்து நடந்ததுன்னு டெய்லி ஒருத்தவங்க யாராச்சும் ஃபோன் பண்ணி இந்த மாதிரி சொல்லிகிட்டே இருப்பாங்க. சார் இப்படி ஏமாந்துட்டோம் சார், 8 லட்ச ரூபா போச்சு, 20 லட்ச ரூபா போச்சு, 5 லட்ச ரூபா போச்சு, 10 லட்ச ரூபா, 15 லட்சம் போச்சு போச்சுன்ட்டு எல்லாம் வந்து யாராவது சொல்கிறப்ப அது கேட்க கேட்க வந்து மனசு ரொம்ப கல்லாகி ரொம்ப விரக்தி தான் வருது. அதை பார்க்கும்போது பயமும் வருது, இவ்வளோ பேர் ஏமாத்துறாங்களே, இவங்கெல்லாம் எப்படி இருப்பாங்க, சாபம் கொடுக்க தோணுது, கோவப்பட தோணுது. இந்த மாதிரி பண்ணதான் எங்களுக்கு எல்லாருக்குமே தோணுது. ஆனால் எல்லாரும் பார்த்து அவேர்னஸாக இருங்க. இந்த வீடியோ பாருங்க, வீடியோ பார்த்து புரிஞ்சுக்கோங்க. எதுவாக இருந்தாலும் லாஜிக்கலாக யோசிங்க, யோசிச்சு இது பண்ணி பேசுங்க. நான் இப்போ பேசுகிறேன். நீங்கள் ஆக்சுவலாக நீங்கள் நோட் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும், நாங்கள் எல்லாருமே பேசுகிறப்ப எங்ககிட்ட ஒரு பேட்டர்ன் ஃபாலோ பண்ணிகிட்டே வந்திருப்போம். ஆக்சுவலாக இப்போ எல்லாருமே, நானும் இப்போ அதுதான் சொல்ல போகிறேன், பேஷன்ஸ் அண்ட் டிசிப்ளின் இது ரொம்ப முக்கியம். ஏன் நாங்கள் இந்த 6 மாதம் கிளாஸ் அட்டன் பண்ண எல்லாருக்கிட்டையுமே இந்த பேட்டர்ன் பார்த்துட்டு வந்திருப்பீங்க. எல்லாரோட மைண்ட் செட்டுமே இப்போ அப்படி தான் வந்திருக்கோம். இது நாங்கள் ஒரு பிஸ்னஸ் பண்ணோம்னா ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் என்னென்னா பேஷன்ஸ் அண்ட் மைண்ட் செட். பேஷன்ஸும் mind set, sorry patience and discipline, அது ரெண்டுமே இல்லை அப்படின்னா ரொம்ப கஷ்டப்படுவீங்க. அது வந்து நான் என்னோட இதுவே சொல்கிறேன். பேஷன்ஸ், நான் வந்து பிஸ்னஸ் ஆரம்பிக்கலாம், பிஸ்னஸ் இது பண்ணலாம் சொல்லிட்டு எல்லாம் இதெல்லாம் பண்ணிட்டு வர்றப்போ உடனே பொறுமையே இல்லை, உடனே வேலையை விட்டேன். இருந்த வேலையை நான் விட்டுட்டேன். அந்த வேலையை விட்டுட்டு உடனே அடுத்து என்ன பண்ணலாம், என்ன பிஸ்னஸ் பண்ணலாம், அது இதுன்னு யோசிச்சு எல்லாம் இது பண்ணிட்டு இருந்தேன். எல்லாத்தையும் அட்டன் பண்ணேன், எல்லா இதுக்குமே போய் பார்த்தேன், என்ன பிஸ்னஸ் பண்ணுறது எல்லாமே யோசிச்சு ஈவெண்ட்ஸ், எக்ஸ்போஸு எல்லாமே அட்டன் பண்ணி இதெல்லாம் பண்ணி பார்த்தேன். அந்த இதெல்லாம் பண்ணி பார்த்து எனக்கு எதுவுமே செட் ஆகலை, பொறுமையே இல்லை எனக்கு. நான் ஆர்வம் அப்படியே அடுத்த மாதம் எனக்கு பிஸ்னஸ் ஆரம்பிச்சிடணும், அதுக்கு அடுத்த மாதம் ஓடிடணும் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டில் தான் இருந்துச்சு. அப்படியே பெரிய ஆளாக இன்னும் சம்பாரிச்சிடணும், எல்லாம் பண்ணிடணும், அப்படியே ஒரு 6 மாசத்துல பணக்காரனா இன்னும், இப்படி ஒரு மைண்ட் செட்டில் தான் எல்லாருக்குமே இருக்கும். ஆரம்பிக்கும் போது எல்லாருக்குமே அப்படிதான் இருக்கும். இது தப்பு இல்லை, எதுவுமே இல்லை. இதுதான் வந்து நம்ம புரிதல் அறிவு இல்லாததுனால நமக்கு வர பேசிக் மைண்ட் செட், ஹியூமன் மென்டாலிட்டி அப்படிதான் இருக்கும். அதனால அது ஒன்றும் தப்பு இல்லை. இதனால நான் விளைவிச்சது என்னன்னா, ஆக்சுவலாக வந்து நான் ஃபர்ஸ்ட் இந்த கோர்ஸ் நான் மார்ச்ல அட்டன் பண்ணி ஆகஸ்ட்லேயே முடிச்சிருந்துருக்கலாம். ஆனால் அது பண்ணாமல் அது நான் வேற எங்கேயோ போய் ஏமாந்து இது பண்ணி வேற ரூட் வேற ட்ராக்ல போய் இப்போ நான் வந்து நவம்பர்ல நான் வந்து முடிக்கிற மாதிரி ஆயிடுச்சு. இதுவுமே எனக்கு பொறுமை இல்லாதனால நடந்தது ஒரு விஷயம்தான். இதே பொறுமை இல்லாத நடந்ததா நான் போய் வேற ட்ரைனிங்ல அட்டன் பண்ணி அவங்க கிட்ட காசு கொடுத்து அந்த விஷயத்துல ஏமாந்ததும் இதே பொறுமை இல்லாம நடந்த ஒரு விஷயம்தான். ஸோ பொறுமைன்னு ஒன்று இல்லைன்னா இந்த மாதிரி எங்கேயாச்சும் போய் மாட்டிப்பீங்க, ஏதாச்சும் ஒரு இதில் போய் இது பண்ணியிருப்பீங்க, சிக்கிக்குவீங்க. சிக்கிக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து மன டிப்ரெஷன், அவன்கிட்ட காசை கொடுத்துட்டு அவன்கிட்ட இருந்து மன டிப்ரெஷன், எப்படி வாங்குறது, போறது, இது பண்றது. நீங்க பிஸ்னஸ்ன்னு ஒரு மைண்ட் செட்ல வந்து பிஸ்னஸ் சம்பாதிக்கலாம்னு ஒரு ட்ரீம் வச்சு அதுக்கு நோக்கி வருவீங்க. ஆனா அதை நோக்கி வந்து அதை பத்தி போகாம வேற எங்கேயாவது போய் மாட்டிக்கிட்டு அவங்ககிட்ட போய் சிக்கி தன்றி செத்து, அதுக்கப்புறமா வந்து இது அவங்ககிட்ட இருந்து எப்படா அந்த காசை வாங்குறது, எப்படா போறதுன்னு வேற பிரச்சனையில போய் மாட்டி வேற இதுல போய் அப்புறமா அப்படியே போயிடுவீங்க, வரவே மாட்டீங்க. அந்த மாதிரி இருக்கும். அண்ட் then வந்து யாரை நம்பியும் இப்போ பிஸ்னஸ்ல முதல்ல நிற்காதீங்க. ஃபர்ஸ்ட் யாரையுமே நம்பாதீங்க. நான் அதை தான் சொல்லுவேன். இது இவன் ஃப்ரெண்டை நம்பி நான் ஆரம்பித்தேன், இவங்களை நம்பி மேனுஃபேக்சரை நம்பி நான் போனேன், இது ட்ரைனரை நம்பி நான் வந்தேன், மென்டர் நம்பி, யாரை நம்பியுமே பண்ணாதீங்க. உங்களை நம்பி நீங்கள் ஒரு விஷயத்த பண்ணுங்க, உங்களை நம்பி செய்யுங்க. தப்பாவே போனாலும் பரவாயில்ல, அதுக்கு நீங்கள் பொறுப்பு, நீங்கள் சாட்சின்னு ஆகிடும். ஆனால் நீங்கள் யாரை நம்பியும் இப்போ நிற்காதீங்க, யார் தெய்வமே எதிர்பார்க்காதீங்க. அப்படி பார்த்தீங்கன்னா என்ன ஆகும்னா, நீங்கள் எந்த ஒரு விஷயமுமே சொந்தமாக முடிவெடுத்து செய்ய மாட்டீங்க, சொந்தமாக இது பண்ணுவீங்க. இவங்க இருக்காங்க பார்த்துக்குறோம், அவங்க இருக்காங்க பார்த்துக்குறோம், நாளைக்கு அவங்க இல்லை அப்போ அப்படின்னா உங்களுக்காக என்ன பண்ணுறதுனே தெரியாது, உங்களுக்கு என்ன போகிறதுனே தெரியாது. ஸோ யாரையுமே டிபெண்ட் பண்ணி ஸ்டார்ட் பண்ணாதீங்க. ஒரு விஷயத்தை வந்து பண்ணுறப்ப நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க, நீங்கள் கற்றுக்கோங்க, நீங்கள் வந்து அதை பற்றி அறிவுபூர்வமாக யோசிக்க ட்ரை பண்ணுங்க. அப்புறமா ஒரு விஷயம் நம்ம பண்ணுறோம் அப்படின்னா அதில் என்னென்னலாம் இருக்குது, ஏது இருக்குது, அந்த மாதிரி விஷயம்லாம் பாருங்க. அந்த விஷயத்தெல்லாம் பார்த்து அதுக்கப்புறமா நீங்கள் வந்து இது பண்ணுங்க. யாரையுமே நம்பி இவங்க சொல்கிறாங்க, அவங்களுக்கு அறிவு இருக்குது, ஆமாம் அவங்க கிட்ட நின்னா நம்ம பொழைச்சிப்போம், நம்ம வந்து இது பண்ணிடுவோம் அப்படி இப்படின்னு நம்பாதீங்க. ஏன்னா அவங்களுக்கு அறிவு இருக்குன்னா அவங்க நம்ம கிட்ட இருந்து காசை பிடிங்கி நல்லா ஜாலியாக ஓடிடுவாங்களே தவிர்த்து நம்ம கிட்ட வந்து என்ன சொல்லி கொடுத்து நம்மள முன்னேற்றணும் இப்படிலாம் பண்ணி யாரும் வரமாட்டாங்க. ஸோ யாரை நம்பி டிபெண்ட் பண்ணி அப்படி பண்ணாதீங்க, எந்த ஒரு விஷயத்துக்கு போகாதீங்க. எது பண்ணாலும் சொந்தமாக முடிவெடுத்து சொந்தமாக அறிவு வச்சு சொந்தமாக இது பண்ணுங்க. அதுக்கப்புறம் நான் சொல்லணும்னு நினச்சது வந்து ஆக்சுவலாக என்னன்னா, டாபிக்ஸ். நம்ம இப்போ வந்து நிறைய விஷயம் படிக்கிறோம் போகிறோம் இல்லை. இப்போ நான் சொன்ன மாதிரி பேசிக்காக நம்ம பிஸ்னஸ்ன்னு வந்துட்டோம். வர்றப்போ நமக்கு உள்ள என்னென்ன விஷயம் இருக்குது, ஏது இருக்குது, எதுவுமே நமக்கு தெரியாது. இப்போ அப்படி வந்து உள்ளே வர்றப்போ வந்து நமக்கு வந்து இந்த விஷயத்தெல்லாம் தெரிஞ்சுக்க தான் முற்படணும். நம்ம இந்த விஷயத்தெல்லாம் தெரிஞ்சுக்க முற்படாம நம்ம என்ன பண்ணிடுறோம், போயிட்டு பிளாங்கா யாரையாச்சும் நம்பி இது பண்ணி கொடுத்துட்டு வந்துடுறோம். இது நிறைய விஷயம். இப்போ ஒன் டே ட்ரைனிங் கிளாஸே நம்ம அட்டன் பண்றோம்னு வச்சுக்கோங்களேன். ஒன் டே ட்ரைனிங் கிளாஸ்ல அவங்க என்ன சொல்லி தராங்க, டாக்குமெண்டேஷன் எடுங்க, இது பண்ணுங்க, இதெல்லாம் எக்ஸ்போர்ட் பண்ணுங்கன்னு சொல்லி ஒரு ப்ரொசீஜர், நார்மல் கிளரிக்கல் ப்ராசஸ் அந்த இதுதான் சொல்லி தராங்க. அந்த இது சொல்லி தந்தா உங்களுக்கு என்ன புரியும், என்ன இது நிற்கும், என்ன எதை வச்சு எப்படி பண்ணுவீங்க, எதுவுமே தெரியாது உங்களுக்கு. வந்து ஆக்சுவலாக நாங்கள் ஒரு டாபிக் எடுத்தோம்னா அந்த ஒரு டாப்பிக்கும் 4 நாள் 10 நாள் 15 நாள் போகும். அவ்வளோ விஷயம் இருக்குது அந்த விஷயத்துல கற்றுக்கிறதுக்கும் தெரிஞ்சுக்கிறதுக்கும் போகிறதுக்கும் அவ்வளோ விஷயம் இருக்குது. ஆனால் அந்த விஷயத்த நீங்கள் வந்து எப்படி சொல்ல, சிம்பிளாக வந்து ஒரு நாள் 2 மணி நேரத்தில் எப்படி உங்களுக்கு ஒருத்தவங்க சொல்லி கொடுத்து புரிய வச்சிருவாங்கன்றது எனக்கும் புரியல. இதை நாங்கள் இதே விஷயத்த நான் நம்பி போய் ஒரு நாள் ஒரு கிளாஸில் அட்டன் பண்ணேன். அதுதான் நானும் சொல்கிறேன். அந்த மாதிரி பொறுமையே இல்லாதனால தான் நமக்கு இந்த மாதிரிலாம் போகுது. மைண்ட் செட்லாம் இப்படி மாறுது, இந்த மாதிரி விஷயம்லாம் இப்படி யோசிக்கிறோம். எது பண்ணாலுமே நிதானம் வேணும், பொறுமை வேணும். பொறுமையாக வச்சு நம்ம எது பண்ணாலும் கரெக்டாக பண்ணிடலாம். நம்ம வந்து யோசிச்சு இது பண்ணிடலாம். நீங்கள் அவசரப்பட்டீங்க துடிச்சிங்க அப்படின்னா அது வந்து கண்டிப்பாக சொல்கிறேன், எங்கேயாச்சும் போய் முட்டிட்டு இது பண்ணிப்பீங்க, எங்கேயாவது போய் இது ஏதாச்சும் ஒன்று விஷயத்துல போய் மாட்டிப்பீங்க. அதனால வந்து எது பண்ணாலும் பொறுமையாகவும் பண்ணுங்க, எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிட்டு பண்ணுங்க.
அண்ட் then வந்து நான் இன்னொன்று சொல்லணும்னு நினச்சேன். ஆக்சுவலாக வந்து நான் அனுபவப்பட்ட ஜென்ரல் ஸ்கேம்ஸ்னு ஒன்று சொல்கிறேன். என்னன்னா, நான் இப்போ இதெல்லாம் வந்து பேசிக்காக டார்கெட் பண்ணுறது யாருன்னு பார்த்தீங்கன்னா, வீட்டில் இருக்கவங்க, ஹவுஸ் ஒய்ஃபு, வேலைக்கு பார்ட் டைமாக வேலை தேடுறவங்க, இல்லைன்னா காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸு, வேலை இல்லாமல் இருக்கவங்க, இவங்கள மாதிரி இதெல்லாம் டார்கெட் பண்ணுவாங்க. இந்த டேட்டா என்ட்ரி ஜாப்னு ஒன்று இருக்குது, ஓகேவா? அந்த டேட்டா என்ட்ரி ஜாப்னு என்னென்னா, ஆக்சுவலாக வந்து நம்ம இந்த இது யூடியூப் ரீல்ஸ் எல்லாம் பார்த்துட்டு இருந்தோம்னா வரும். நமக்கு ஸ்க்ரால் பண்ணி பார்க்குறப்ப எல்லாவது போடுறப்ப நமக்கு இது மாதிரி ஒரு இது டேட்டா என்ட்ரி ஜாப் வரீங்களா, அதுக்கு வரீங்களான்ட்டு இதுக்கெல்லாம் காசு கட்டணும். ஒரு 700 ரூபா கொடுத்து ஜாயின் பண்ணீங்கன்னா உங்களுக்கு நாங்கள் ஒரு லாகின் ஐடி பாஸ்வேர்ட் தருவோம். அதில் போயிட்டு டேட்டா என்ட்ரி அந்த இதில் இருக்க ஆக்சுவலாக வந்து ஒரு பிக்சர் மாதிரி காட்டுவாங்க. அந்த பிக்சரில் மெடிக்கல் பில்ஸ் அந்த மாதிரி பில்ஸ் எல்லாம் இருக்கும். அந்த பில்ஸில் அவங்கவுங்க நேம் இருக்கும். அதை என்ட்ரி போடணும். அதை என்ட்ரி போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து காசு தருவோம் அப்படின்னு சொல்லி அவன் ஒரு ஃபேக்காக இவ்வளோ இவ்வளோ நான் சம்பாதிக்கிறேன், ஒரு நாளைக்கு 2-3 மணி நேரம் தான் அடிப்பேன், இவ்வளோ சம்பாதிக்கிறேன் போகிறேன்னு சொல்லி ஒரு இது காட்டுவான். அந்த மாதிரி காட்டி இது பண்ணுறப்ப நான் அதை போய் ஜாயின் பண்ணேன் காலேஜ் டைமில். சரி நம்மளும் பார்ப்போம் சம்பாதிப்போம்னு சொல்லி நான் அப்போ போய் காலேஜ் டைமில் ஜாயின் பண்ணேன். அந்த டைமில் ஜாயின் பண்ண நானும் அதே அதை இதுக்குன்னு அதுவும் அது ஆஃபீஸ் செட்டப் வச்சுருப்பாங்க, எல்லாமே வச்சுருப்பாங்க. அதுக்குன்னு போய் வச்சு உள்ளே வச்சு பண்ணாங்க. எனக்கு இதே இப்போ நான் நடந்ததுக்கு முன்னாடி அது முன்னாடியே எனக்கு நடந்திருக்கு. ஆனால் அப்பவும் நான் இப்போ திருந்தலை அது. ஆனால் பட் என்னன்னா ஆக்சுவலாக வந்து அதே அந்த இது மாதிரி ஆஃபீஸ் செட்டப்ல வச்சு அவங்க எனக்கு லாகின் ஐடி பாஸ்வேர்ட் கொடுத்தாங்க. நானும் வந்து பார்த்தேன், வீட்டில் வந்து திருப்பி எனக்கும் அந்த மாதிரி காட்டுச்சு. உட்காந்து அந்த டேட்டா என்ட்ரி ஜாப் எல்லா மெடிக்கல் பில்லும் இதெல்லாம் பண்ணி எல்லா என்ட்ரியும் போட்டு போட்டு அடிக்கிறேன். ஒரு 2 மணி நேரம் உட்காந்து எல்லாத்தையும் அடிச்சுட்டு பார்த்தா உள்ளே போய் பார்த்தா ஒரே ஒரு சென்ட்ஸ் அவ்வளோதான் சம்பாரிச்சேன்னே வந்துச்சு. 2 மணி நேரம் அடிச்சு அது ஆக்சுவலாக ஒரு ஸ்கேம், ஒன்றுமே இல்லை. அது நீங்கள் எத்தனை நாள் உட்காந்து அடிச்சாலும் மாசக்கணக்கில் உட்காந்து அடிச்சாலும் $1 கூட வராது. அது வந்து உங்களுக்கு காசை வாங்கி அப்படி ஏமாற்றணும், அதுதான் விஷயம். அதை தான் அப்படி பண்ணுறாங்க. இந்த மாதிரி வந்து நிறைய விஷயம் வச்சிருக்காங்க. இப்போ வேலை வேணுமா, காசு கொடுங்க நான் வேலை வாங்கி தரேன், அதுவுமே ஸ்கேம். ஏன் வேலை வாங்க நம்மளே காசு இல்லாமல் தான் வேலைக்கு போகிறோம். நம்ம கிட்ட அந்த காசை வாங்கி காசு கொடுங்க உங்களுக்கு வேலை வாங்கி தரேன் வேலை வாங்கி தரேன் அப்படின்னு சொல்றது வந்து என்ன நியாயம்னு எனக்கு புரியல. நம்மளே காசு இல்லாமல் தான் வேலைக்கு வேலை செய்யணும் வேலைக்கு போகணும்னு பார்க்குறோம். நீங்கள் வந்து 60,000 கொடுங்க, 3 லட்சம் கொடுங்க, 4 லட்சம் கொடுங்க, உங்களுக்கு இந்த வேலை வாங்கி தரேன், மாதம் இவ்வளோ சம்பாதிப்பீங்க, மாதம் இது பண்ணுவீங்க போவீங்கன்னு சொல்லி அது ஒன்று இது பண்ணுறாங்க. அது ஒரு இது இருக்குது. அண்ட் then வந்து இது ஆன்லைன் கேம், இந்த மாதிரி நிறைய கேம்ஸ் இருக்கும். இப்போ நான் ஆக்சுவலாக இது நான் இப்போ ரீசெண்டாக பார்த்தேன். நான் நிறைய ரீல்ஸ் இதெல்லாம் ஸ்க்ரோல் பண்ணுறப்போ தான் திருப்பி வந்துச்சு. ஆக்சுவலாக வந்து என்னென்னா இந்த மாதிரி வந்து ஒரு கேம் இருக்கும், லைக் எப்படி சொல்ல, கேம்பிளிங் கேம் மாதிரி, பெட் கட்டுற மாதிரி, இந்த மாதிரி இது வச்சு இது மாதிரி பெட் கட்டலாம், இது மாதிரி இது போகலான்ட்டு. அந்த பெட் கட்டினா அதில் நிறைய காசு வரும் போகும். ஆனால் அது எல்லாமே ஒரு ஒரு வந்து ஒரு எப்படி சொல்ல, இது மாதிரி 4-5 கம்பெனி இருக்குது. எல்லா கம்பெனியும் ஒரே கம்பெனி தான், டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் சர்வீஸ் வச்சுட்டு அது வந்து அவங்க அவங்க அப்படியே அவங்க செட்டப் பண்ணி வச்சிருக்காங்க, ஒரு ப்ரோக்ராம் பண்ணி வச்சிருக்காங்க. இது மூலியமா ஸ்டார்டிங்ல நீங்க ஒரு 1000 ரூபா போட்டீங்கன்னா 2000 ரூபாய் வருன்ற மாதிரி காசு கொடுத்து உங்களை ஒரு ஆசை காட்டி இது உள்ள கூப்பிட்டு அதுக்கப்புறமா அது 3 லட்சம் 4 லட்சம் 50 லட்சம்ட்டு அடிச்சுட்டு ஓடிடுறது. இதுவும் ஒரு இது ஸ்கேம், இதுவுமே போயிருக்கு. இதுவுமே வந்து என் ஃப்ரெண்டு விளையாடி இருக்கான். ஆனால் பட் அவன் பெருசாக காசு இழக்கல, ஸ்டார்டிங்கே வந்துட்டான் வெளியில. ஆனால் பட் இதுவுமே அவன் சொல்லி தான் எனக்கு தெரியும். இந்த மாதிரி நிறைய ஸ்கேம்ஸ் இருந்திருக்கு. நான் அப்புறம் நான் சொல்லும்போது நான் போன இதுலேயே சொல்லியிருப்பேன், ஃப்ரான்ச்சைசி ஒரு ஸ்கேம். ஃப்ரான்ச்சைசின்றது ஆக்சுவலாக வந்து நான் சொல்லும்போது வெல் ரெப்யூட்டட் கம்பெனி கொடுத்து அந்த கம்பெனி இது பண்ணாதான் ஃப்ரான்ச்சைசி. இவங்க பிஸ்னஸ்ன்றவர் எல்லாருமே பிஸ்னஸ்ன்னு வந்துட்டா ஸ்டார்டிங்கில் என்ன பண்ணிடுறோம்னா, வந்தா போதும் பிஸ்னஸ்ல வந்து உள்ள வந்துட்டு இது யார் என்ன சொன்னாலும் நம்ம தெய்வாக்கா நம்பிடுறோம், எதுவுமே தெரியலன்றதுனால நம்ம அது வந்து உள்ள வந்து அப்படியே பிளாங்கா நம்பிடுறோம். ஃப்ரான்ச்சைசிலாம் போறப்ப ஃப்ரான்ச்சைசிலாம் நேற்று ஆரம்பிச்சவன் இன்னைக்கு ஃப்ரான்ச்சைசி கொடுத்தானா அது ஃப்ரான்ச்சைசியே கிடையாது. அவனோட நோக்கம் ஒரே நோக்கம் என்னன்னா, உங்ககிட்ட இருந்து ஃப்ரான்ச்சைசின்னு சொல்லி காசை வாங்கிட்டு அவன் ஓடிடணும். உங்களை நடு ரோட்ல நிப்பாட்டி நிக்க வச்சுட்டு ஓடிடுவான். அவங்களுக்கு ஒரு டீ கடைனா டீ கடை போட்டு கொடுத்துட்டு அவ்வளோதான். இது வந்து அப்படியே ஓடிடுவான். அடுத்தடுத்து ஃப்ரான்ச்சைசி, அதுக்கப்புறம் அது உங்களுக்கு மெயின்டைன் பண்றேன் இது பண்றேன், அவனுக்கே தெரியாது அதை எப்படி நடத்தணும்ட்டு. அவனுக்கு விற்க வேண்டிய அவனோட டார்கெட் எல்லாம் 100 ஃப்ரான்ச்சைசி 50 ஃப்ரான்ச்சைசி விற்கணும், அந்த ஃப்ரான்ச்சைசி வாங்கணும், அவ்வளோதான். அவ்வளோதான். அது காசு வாங்கி ஓடிடணும். அதுதான் கான்செப்டாவே இருக்கும். ஸோ வந்து இந்த மாதிரி நிறைய ஃப்ரான்ச்சைசிஸ் வச்சு ஏமாத்துவாங்க. ஃப்ரான்ச்சைசின்றதே ஒரு ஸ்கேம் தான் மோஸ்ட்டாக. அதுவுமே இப்போ அதுக்கு தான் இந்த இது நிறைய ஃபோரம்ஸ்லாம் இருக்குது. நிறைய ஃபோரம்ஸ் போட்டு இந்த பிஸ்னஸ் எக்ஸ்போ வைக்கிறோம், பிஸ்னஸ் இது நடத்துகிறோம், அதுக்குன்னு அதை ஒரு 1000 ரூபா 1500 ரூபா மாதம் மாதம் வாங்குவானுங்க. மாதம் மாதம் வாங்கி மற்ற எல்லாரையும் கூப்பிட்டு வச்சுட்டு இந்த மாதிரி பிஸ்னஸ் ஆர்வம் இருக்கவங்க, பிஸ்னஸில் இது பண்ணுறவங்க, இந்த மாதிரி இன்னசென்ட் பீப்புளெலாம் கூப்பிட்டு கூப்பிட்டு என்ன பண்ணுவாங்க, ஒரு அழகா நம்ம கிட்ட இருந்து ஒரு காசு வாங்கிப்பாங்க உள்ளே சேர்றதுக்கும். ஃப்ரான்ச்சைசின்னு காட்டி ஒரு இது லீஃப்லெட் பேனர் எல்லாம் கொடுத்துட்டு அங்கேருந்தும் அதுக்கு ஒரு இது பண்ணிடுவாங்க. அது இது நீங்கள் இவ்வளோ இன்வெஸ்ட் பண்ணுங்க, இவ்வளோ கொடுங்க, இவ்வளோ இதுன்ட்டு மொக்கையா ஒரு ஃப்ரான்ச்சைசி ஏதோ ஒன்று காட்டி நமக்கு ஒரு இடமும் எல்லாத்தையும் பார்த்து அந்த இடம்லாம் காட்டி இது பண்ணி வாங்கி ஒரு இது பண்ணி வேஸ்ட் பண்ணிடுவாங்க. ஆக்சுவலாக அந்த அவங்க காசு வாங்கி வச்சுட்டு நம்மள ஒரு பிஸ்னஸ் செட்டப்னு ஒன்று செட்டப் கொடுத்துட்டு அது எப்படி ரன் பண்ணணும்னு கூட சொல்லி தர மாட்டாங்க. நம்மளே பார்த்துருக்கோம் பிஸ்னஸ்ல எவ்வளோ கான்செப்ட்ஸ் இருக்குன்ட்டு. அந்த கான்செப்ட்ஸ்லாம் வச்சு எந்த பிஸ்னஸாக இருந்தாலும் பேசிக் கான்செப்ட் நம்ம பார்த்தது, அந்த பேசிக் கான்செப்ட் இல்லாமல் நம்மளால ரன் பண்ண முடியாது இல்லையா? அவனுங்க வந்து சும்மா ஒரு ஃப்ரான்ச்சைஸ்ன்ற மாதிரி செட்டப் மட்டும் ஒன்று பண்ணி கொடுத்துட்டு ரன் பண்ணுங்க. இது எல்லாமே மாற்றவங்க யாருன்னா அதே தான், ஹவுஸ் ஒய்ஃப்ஸ், இதுக்கு வேலை இல்லாதவங்க, இந்த மாதிரி இவங்கள தான் மோஸ்ட்டாக டார்கெட்டே பண்ணுறது. இவங்களை டார்கெட் பண்ணி அவங்க கிட்ட கொடுத்துட்றாங்க. அவங்களும் கடை போட்டால் என்ன, கடை போட்டுன்றது ஒரு சந்தோஷம்னு நினச்சிக்கிறாங்க. எல்லாம் என்னன்னா ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணிட்டாலே நம்ம ஆண்டர்பிரினர், சிஇஓ, எம்டி அது மாதிரி அந்த மாதிரி நினச்சிக்கிறாங்க. கம்பெனி ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறதோ கடை ஆரம்பிக்கிறது யார் வேணா பண்ணலாம். அதை எப்படி ரன் பண்ணுறது, அதை எப்படி ப்ராஃபிட்டாக நம்ம காசை கொண்டு வர்றது, இந்த மாதிரி விஷயம் வந்து இதுதானே இது ஒரு பிஸ்னஸ்ன்றது. இது வந்து யாருக்குமே தெரிய மாட்டேங்குது. எல்லாரும் நம்ம ஆரம்பிச்சாலே பெரிய ஆளுன்னு நினச்சிக்கிறாங்க. அது ரொம்ப தப்பான விஷயம். அது ரொம்ப தப்பான விஷயம். அது சொல்லணும்னு வந்தேன். அண்ட் then வந்து ஒரு ஸ்கில்ஸ், பிஸ்னஸ் ஸ்கில்ஸ்ன்னு நிறைய இருக்குது. நான் சொன்ன மாதிரி நிறைய ஸ்கில்ஸ் பிஸ்னஸில் இருக்குல்ல. நமக்கு வந்து இப்போ 1-2 ஸ்கில் நமக்கு வந்து தேவைப்படுற ஸ்கில், மேனேஜ்மெண்ட் ஸ்கில் நிறைய ஸ்கில், ஒரு 20-30 ஸ்கில் நம்மக்கிட்ட தேவைப்படும். ஆனால் எல்லாத்தையுமே வச்சுக்கிட்டு நம்ம வரமாட்டோம். நமக்கு ஸ்டார்டிங்கில் எதுவுமே எல்லாமே தெரியாது. இதுக்கு நான் ஒரு அருமையாக ஒரு எக்ஸாம்பிள் சொல்லலாம்னு நினைக்கிறேன். என்னன்னா, நான் சின்ன வயசுலேருந்தே பிஸ்னஸ் பண்ணுற ஐடியாவில் தான் இருந்தேன். அந்த ஐடியாவில் இருக்கிறப்ப எனக்கு என்னன்னா, நான் எல்லாருமே பிஸ்னஸ் பண்ணுறப்ப பேசுகிறப்ப அந்த அந்த டாபிக் வந்தாலே ஆர்வமாயிடுவேன். நான் பார்த்துட்டு எல்லாத்துக்கும் ஆர்வமாக இது பண்ணி நோட் பண்ணிட்டு இருப்பேன். எல்லாருமே ஒரு விஷயம் சொல்கிறப்ப ஓகே இதெல்லாம் இப்படி நடக்குது அப்படிலாம் நடக்குதுன்னு நான் அந்த இது ஒரு விஷயத்துலேருந்து கற்றுக்கிட்டு வந்தேன். அப்படி நடக்கிறப்ப எனக்கு சின்ன வயசுல ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கணும்னு ஆரம்பித்தேன். அதுக்கு நான் உட்காந்து பிளான் போட்டுட்டு இருந்தேன். ஓகேவா? அந்த பிளான்ல என்னன்னா எல்லாத்தையுமே எழுதிட்டே வந்தேன். நான் மார்க்கெட்டிங்ன்ற ஒரு கான்செப்டை அதை எழுதவே இல்லை. நான் அதை என்ன நினச்சிட்டேன்னா, மார்க்கெட்டிங்லாம் பிஸ்னஸ் பில்டப் பண்ணுறதுக்கு அப்படிதான், அதுக்கு தான் யூஸ் பண்ணுவாங்க போல. அது ஒரு மார்க்கெட்டிங்ன்றது வந்து பிஸ்னஸ் எஸ்டாப்ளிஷ் பண்ணுறது, நம்ம இப்படி ஒரு பிஸ்னஸ் இருக்கு, இப்படி ஒரு பொருள் விற்கிறோம்னு காட்டுறது மார்க்கெட்டிங் நினைக்காம, மார்க்கெட்டிங்லாம் சும்மா பந்தா காட்டுறதுக்கு பண்ணுவாங்க போல அப்படிங்கிற மாதிரி நினச்சிட்டேன்.
அது சின்ன வயசுல அப்படி நினச்சிட்டு நான் வந்து அப்படி அப்படி யோசிச்சுட்டு உட்காந்துட்டு இருந்தேன். ஆனால் மார்க்கெட்டிங்ன்ற ஒரு விஷயம் வந்து இந்த மாதிரி ஒரு கம்பெனி இருக்குது, இந்த மாதிரி கம்பெனி இந்த பொருள் விற்கிறாங்கன்றது அந்த ஒரு கான்செப்டே நான் அந்த ஒரு பிளான்ல ஆட் பண்ணவே இல்லை. அதை நான் ஒரு அடிஷ்னல் செலவாக தேவையில்லாமல் பார்த்து வச்சுட்டு இருந்தேன். இது நான் இதே ஓப்பனாக சொல்கிறேன்னா, இந்த அறிவே எனக்கு இல்லை அப்படின்னு நான் ஏன் ஓப்பனாக சொல்கிறேன்னா, ஏன்னா எல்லாருமே எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிட்டு வர மாட்டாங்க. அப்பப்போ நம்ம ஒரு சில விஷயத்துல வந்து இன்னசென்ட்டாக தான் இருப்போம், நமக்கு ஒரு விஷயம் தெரியாம தான் இருக்கும். அது வந்து நம்ம வந்து போய் கற்றுக்கிறப்ப தான் நமக்கு தெரியும். நம்ம போய் பார்க்குறப்ப நாலு விஷயம் கேட்குறப்ப தான் தெரியும், ஓ இது இது இதுக்கு தான் பண்ணுறாங்கன்னு நமக்கு தான் தெரியும். அதுதான் வந்து அந்த ஸ்கில்ஸு, ஸ்ட்ராட்டஜி, இந்த ட்ரிக்ஸு, இதெல்லாம் எப்படி ஒரு பிஸ்னஸ் சர்வே பண்ணணும்னா என்னென்ன தேவை, இதெல்லாம் நமக்கு எது எல்லாருமே எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிட்டு எல்லாமே இது பண்ணிட்டு வந்துட மாட்டாங்க. நீங்கள் அது உள்ளே வந்து தான் தெரிஞ்சுக்கணும். இதெல்லாம் தெரியலன்றதுக்கு நீங்கள் வெக்கப்படாதீங்க. தெரிலனா தெரிலன்னு சொல்கிறதுக்கும் வெக்கப்படாதீங்க. தெரிலனா தெரிலன்னு சொல்லுங்க. தப்பு பண்ணால் தப்புன்னு ஒத்துக்கோங்க. இந்த மாதிரி விஷயத்துக்கு கரெக்டாக நிதானமாக பொறுமையாக பண்ணுங்க. ஒரு விஷயமும் இல்லை அவசரப்பட்டு எதுவுமே எல்லாத்துக்குமே கூனி குறுக்கி போய் நிற்காதீங்க. ஒரு விஷயம் பண்றீங்க, உங்களுக்கு தெரியல அப்படின்னா ஒத்துக்கோங்க, தெரியல. ஒரு விஷயம் இது பண்றபோது தப்புனா தப்புன்னு அதனால பார்த்து எல்லாத்தையும் கரெக்டாக தெரிஞ்சு சொல்லுங்க. நீங்க இது என்ன எப்படி நான் சொல்றதுன்னு எனக்கு ஆக்சுவலாக ஒரு இது வரல. பட் அதான் பேசிக்காக சொல்ல வர்றது என்னன்னா, இதெல்லாம் வந்து தெரிஞ்சுக்கோங்க. ஒரு பிஸ்னஸ்ன்னு வந்தீங்கன்னா இப்படி சொல்றேன்னு சர்க்கிள் ஆஃப் காம்பிடன்ஸ்னு ஒரு மேட்டர் இருக்கு, ஓகேவா? சர்க்கிள் ஆஃப் காம்பிடன்ஸ்னா அதாவது நம்ம சர்க்கிள் நமக்கு தெரிஞ்ச ஒரு விஷயம் இருக்குல்ல, அந்த விஷயத்துக்குள்ள நம்ம இருக்கும்போது அந்த விஷயத்துல நம்ம தலை புலி வால் எப்படி வேணா சொல்லிக்கலாம். அந்த விஷயத்துல நம்ம கட் ஃபீலிங்ஸ் எப்படி வேணா யூஸ் பண்ணலாம். தெரியாத ஒரு விஷயம் போறோம், அவுட் சைட் the circle போறோம் அப்படின்னா அங்க நம்ம குழந்தை மாதிரி தான். அங்க வந்து நம்ம வந்து எதுவுமே தெரியல அப்படின்னா தெரியல தான், நம்ம குழந்தை தான். எல்லாத்தையும் பார்த்து யாராவது சொல்லி கொடுத்தா தான் தெரிஞ்சுக்க முடியும், கத்துக்க முடியும், இது பண்ணிக்க முடியும். அங்க வந்து உங்க கட் ஃபீலிங்ஸ் யூஸ் பண்ணவே கூடாது. நீங்க வந்து நம்ம வந்து இதுல இந்த நம்ம டெசிஷன் இப்படி எடுக்கலாம், இது போகலாம் அப்படிலாம் நீங்க வந்து உங்க இஷ்டத்துக்கு டெசிஷன் எடுக்கவே கூடாது. ஒரு விஷயம் பண்றீங்கன்னா 100 வாட்டி யோசிக்கணும், 1000 வாட்டி யோசிக்கணும், எல்லாமே தெளிவா பார்த்து பார்த்து நிதானமா பண்ணணும். யானைக்கு அடி சறுக்குன்னு ஒரு கான்செப்ட் இருக்கும்ல. யானை என்னன்னா ஒரு ஒரு கால் வைக்கிறப்ப பார்த்து பார்த்து வைக்குமா. அது வந்து தைரியமா கால் வந்து ஆக்சுவலா எல்லாத்துலயும் தெரியாத இடத்துல, தெரிஞ்ச இடத்துலலாம் அது எப்படி வேணா இருக்கும். தெரியாத இடம் எங்க போனாலுமே காலை பார்த்து பார்த்து தான் வைக்குமா. ஏன்னா யானை இருக்க வீட்டுக்கு அது கால் வச்சிருந்தா ஏதாவது ஒரு பள்ளமோ இது குழியிலையோ டக்குன்னு விழுந்துரும், கிணத்துலயோ. அதனால வந்து தெரியாத இடத்துக்கு போகும்போது அதை பார்த்து பார்த்து வைக்குமா. அதே தான் circle, out side the circle நம்ம போறோம், புதுசாக ஒரு விஷயம் கத்துக்கிறோம் போறோன்றப்ப நம்ம ஒரு விஷயத்த பார்த்து பார்த்து பொறுமையாக தான் போகணும், நிதானமாக தான் பண்ணணும். இப்போ ஒரு ஒரு காலம் யோசிச்சு யோசிச்சு தான் வைக்கணும். ஸோ அப்புறம் பட்டுன்னு ஒரு டெசிஷன் எடுத்துடக்கூடாது, பட்டுன்னு இது பண்ணிடக்கூடாது. ஸோ பொறுமையாக தான் எல்லாத்தையும் இது பண்ணணும். அண்ட் ஃபைனலாக நான் என்ன சொல்லணும்னா, இதெல்லாம் பேசுறீங்க, இதெல்லாம் பேச உங்களுக்கு என்ன தகுதி இருக்குன்னு யாராச்சும் ஏதாவது கேட்டீங்க அப்படின்னா, இல்லை யார் மனசுல ஏதாவது தோணுது அப்படின்னா, நான் என்ன சொல்றேன், நீங்கள் பெட்டர் இந்த வீடியோ பார்க்காத, இந்த வீடியோ பார்க்காம ஏதாவது one day training class attend பண்ணிட்டு உன் அறிவு இருக்குல்ல அவங்க கிட்ட வந்து அதை வந்து இப்போ அவங்க கிட்ட காட்டி உன்னை அவனை போட்டு சாவடிச்சுட்டு வா, அவன் பேசுறது லாஜிக்கலா இருக்கான்னு பார்த்துட்டு வா. அப்படி அவங்ககிட்ட அவனுக்கு அது எதுவுமே இதுவா இல்லை அப்படின்னா நீ அங்கேயும் போய் ஏமாந்துட்டு தான் வந்தேன்னா அப்புறமா திருப்பி வந்து இந்த வீடியோ அமைதியாக பாரு, எதுவும் அந்த கேள்விலாம் கேட்காது, உங்களுக்கு என்ன தகுதி இருக்குன்னு எந்த கேள்விலாம் கேட்காது. அப்போ உங்களை நான் பேசுறது உங்களுக்கு அப்போ புரியும்னு நான் சொல்ல வரேன். நாங்கள் என்ன பேசுகிறோம் என்ன போகிறோன்றதெல்லாம் பட்டுட்டு வந்து பேசுகிறவங்க இங்கே ஜாஸ்தி. நீங்கள் வந்து சும்மா இப்போ சார் சொல்கிறதே அறிவிலேயே நாங்கள் கேட்டுக்கிறோம். பட் சில பேர் நிறைய பேர் பட்டுட்டு வந்து பேசுறது தான் ஜாஸ்தி. ஸோ உங்களுக்கு அந்த மாதிரி ஏதாவது இதுவாக கேள்வி இருக்குன்னா உங்கள் அறிவை அங்கே போய் காட்டிட்டு அதுக்கப்புறம் இது பண்ணிட்டு அதுக்கப்புறம் இங்கே வந்து பேசுங்கிறத நான் சொல்ல வரேன். Thank you sir.